ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்று நிகழக்கூடிய முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச திருவிழாவுக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் தைப்பூசத்தை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளாக போற்றப்படக்கூடிய முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக காணப்படக்கூடியது பழனிமலை. இங்க இருக்கக்கூடிய மூலவர் ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்தவர். அதாவது நவபாஷணத்தால் செய்யப்பட்ட இந்த ஒரு ஆலயத்திற்கு வருகை தரக்கூடிய ஒவ்வொரு விதமான பக்தர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பிரசாதமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து விமர்சையானது, மருத்துவ குணத்தோடு வந்து இருக்கக்கூடியது. அந்த வகையில் யாரெல்லாம் பழனிமலைக்கு போயிருக்கீங்க, அங்கு கொடுக்கக்கூடிய முதல் அபிஷேக தீர்த்தத்தை யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பழனி முருகன் ஆலயத்தில் எல்லா விதமான திருவிழாக்களும் விமர்சையாக கொண்டாடப்பட்டாலுமே கூட இந்த தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா முதன் முதல்ல இந்த பழனியில தாங்க பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக காவடி எடுக்கக்கூடிய பழக்கமே வந்து உருவானது. அது மட்டும் இல்லாமல் வருட வருடம் வரக்கூடிய இந்த தைப்பூசம், அதாவது தை மாதத்துல வரக்கூடிய பூச நட்சத்திர நாளன்று பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அட்டகாசமான ஒரு நாளில் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தால் முருகனுடைய அருளை நம்மளால் எளிமையாக பெற முடியும். மேலும் கேட்ட வரங்களை உடனடியாக அள்ளி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுக்காக யாரெல்லாம் தைப்பூச விரதம் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத பற்றியும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கூடவே யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்க. என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்கு, என்ன மாதிரியான பலன்களை மேசராசி என்பவர்கள் அடைய போறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு விதமான மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வாழணும், எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனாலுமே கூட காலமும் நேரமும் இதற்கு சரியாக இருக்கா அப்படின்னா கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா விதமான கிரகங்களும் ஒரே மாதிரி செயல்படுறது கிடையாது. ஒவ்வொரு விதமான கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதை சார்ந்து தான் பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்றத யாருமே வந்து மறுக்க முடியாது. அந்த வகையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மேசராசி என்பவர்களுக்கு தைப்பூசத்துக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. ஸோ பொதுவாகவே மேசராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை கரெக்டாக செஞ்சு முடித்து அதன் மூலமாக மிகப்பெரிய பெயர் வாங்கக்கூடியவர்கள். ஏன்னா சரியான நேரத்தில் செய்து முடிக்கக்கூடியவர்களுக்கு எப்போதுமே பெயர், புகழ், பாராட்டுக்கள் எல்லாமே வந்து கிடைக்கும் இல்லையா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் வக்ர நிலையில வந்து காணப்படுறாரு.
இவர் வக்ர நிலையில இருந்தாலுமே கூட குருவினுடைய சாரம் பெற்று இருக்கிறதுனால எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாவே போய் முடிவடையுங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த நாட்கள்ல தான் முக்கிய நபர்களுடைய சந்திப்புகளும் உங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா அவங்க மூலமாக நல்ல ஒரு உதவிகள், வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மேலும் இந்த நாட்கள்ல வாக்கின் மூலமா அனைத்து விதமான காரியங்களையும் சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் மேசராசி என்பவர்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா வலுப்பெற ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய மனதுல தைரியமானது கூடி காணப்படும், தன்னம்பிக்கையானது ஏற்படும். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான காரியங்களையும் செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்களை எல்லாம் நீங்க வந்து சந்திப்பீங்க. தொழில் ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவானோ லாபஸ்தானத்துல இப்ப இருக்கிறதுனால கண்டிப்பா அவர் மூலமாக நீங்க நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்ப்பீங்க. மேலும் இவர் பலம் பெற்றும் வந்து இருக்கிறார். ஸோ தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் எல்லாம் பார்ப்பீங்க. உங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும். ஸோ அதை நீங்க என்ன அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு மாற்றங்களும் கண்டிப்பா இருக்கு. ஒருவேளை வியாபாரம் தொடர்பாக நிறைய செலவுகள் கூட ஏற்படலாம். இதுவாக இருந்தாலுமே கூட எதிர்கொள்ள மேசராசி என்பவர்கள் தயாராக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு முக்கியமான பொறுப்புகள் வந்து கிடைக்கலாம். ஸோ இந்த பொறுப்புகளின் மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய செயல்திறனும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். சக பணியாளர்களும் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக வந்து இருப்பாங்க. குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது உச்சம் பெற்று இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். குடும்பத்தில் சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் கூட இப்போ மீண்டும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. கண்டிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான மனஸ்தாபங்களும் வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. அதுவும் குறிப்பாக பிள்ளைகள் வழியில ரொம்பவே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வியை பற்றிய சிந்தனைகள் எல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையிலோ சரி, உறவினர்களிடமோ சரி, மதிப்பு மரியாதை இதையெல்லாம் இழ இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மரியாதை பார்த்தீங்கன்னா கூடி காணப்படும். சுக்கிரனுடைய சாரபலத்தால தாய் தந்தையோரோட இருந்து வந்த ஒவ்வொரு விதமான மனஸ்தாபங்களும் விலக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பலன்கள். அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சந்திப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. அதே நேரம் திடீரென செலவுகளும் வந்து ஏற்படலாம். மேலும் சொல்லப்போனால் உங்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. முக்கியஸ்தர்களுடைய ஆதரவுகள் வந்து பெறுவீங்க. இது எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. அப்பதான் உங்களுடைய திறமைகள் எல்லாமே வெளிப்படும். எழுத்து துறையாக இருக்கலாம் அல்லது நடிப்பு, பாட்டு, இது மாதிரி என்ன ஒரு துறைகளில் நீங்கள் வேலை செய்தாலுமே கூட கூடுதலாக உங்களுடைய உழைப்புகளை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வந்து பளிச்சிட ஆரம்பிக்கும். மேலும் சக கலைஞர்கள் உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகள் எல்லாம் இருக்கும்.
இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் இப்போ வந்து தீரப்போகுதுங்க. நிச்சயமாக உங்களுடைய செல்வ நிலையானது உயர ஆரம்பிக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையுமே நழுவ விட்டுறாதீங்க. இறுக்கமான சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களுக்கெல்லாம் இனி வாழ்க்கையில அந்த நிலையானது மாற்றம் பெறும். அரசியல் துறையில இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களாக இருக்கீங்கன்னு அப்படின்னா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா மேலிடத்தோட ஒரு சில கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ இந்த நாட்களில் இதை போன்ற விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமாக வந்து இருந்துக்கோங்க. அதே போல் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கிறீங்களோ அந்த காரியத்தில் நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். அதுதான் வந்து புத்திசாலித்தனமும் கூட. அப்போ தான் எந்த ஒரு பிரச்சனைகளும் பெரிதாகாமல் வந்து தடுக்க முடியும். இந்த நாட்களில் நண்பர்களிடமும் கூட நீங்கள் பேசும் பொழுது கொஞ்சம் பக்குவமாக வந்து பேசுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், மனசங்கடங்கள் எல்லாம் ஏற்பட்டு போகும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே கூட சாதகமான பலன்களை பெறணும் அப்படின்னா முக்கியமாக நம்ம தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது வாக்குவாதம் தாங்க. இந்த வாக்குவாதங்களை தவிர்த்துட்டோம் அப்படின்னாவே நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைச்சிடும். இந்த காலகட்டங்களில் மேசராசி என்பவர்களுக்கு நிறைய பயணங்களானது போகிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இந்த பயணங்களின் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கணும். ஏன்னா விலையுயர்ந்த பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. களவு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் திருப்தியான ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். சொல்லப்போனால் இந்த நாட்களில் இருந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கவே ஆரம்பிக்கும். கல்வியில் நல்ல ஒரு மேன்மைகளை எல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. மேலும் மேசராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் அதுவும் குறிப்பாக வியாபாரிகள் அதிக அளவு முதலீடு போடுவதை வந்து தவிர்த்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஏற்படாமல் வந்து இருக்கும். மேலும் இந்த நாட்களில் மேசராசி என்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணத்தால் ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ உடல் சூட்டை தவிர்ப்பதற்கு என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லது. அதுவும் குறிப்பாக குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவங்க, தம்பதிகளுக்கிடையே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அன்பானது பலப்பட ஆரம்பிக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்ப நிகழ்ச்சிகளில் அதிக அளவு வந்து கலந்துப்பீங்க. குறிப்பாக மாமியார் உறவுகளை இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நிலையானது ஏற்படும். கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. பெரிய பெரிய பேனர்கள்ல இருந்தவங்களாம் உங்களுக்கு வந்து அழைப்பு விடுவாங்க. ஸோ பணிவோடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வாய்ப்பை நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கலாம். இது எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே போல தாங்க கல்வி பயிலக்கூடியவர்களும் நினைத்த துறையில் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதிகமாக மதிப்பெண்களை வந்து பெறணும். ஸோ இது போல் அதிக மதிப்பெண்களை பெற முயற்சி செய்வதற்கு நீங்கள் வந்து கவனத்தோடு வந்து செயல்படணும். அதே போல் விளையாட்டு போக்கையெல்லாம் கைவிட்டுட்டு நிதானமாக நீங்கள் படிச்சிங்க, கவனமாக படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை வந்து செயல்படுத்திக்கலாம். ஸோ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு நாட்கள் எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கு செவ்வாய்க்கிழமையன்று காலபைரவருக்கு மிளகு உப்பு சாத்துவது ரொம்பவே நல்லது. ஸோ அருகில் உங்களுக்கு காலபைரவருடைய ஆலயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக போய் இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து செய்துட்டு வாங்க, நன்மைகளை வந்து நடைபெறும். இந்த பதிவுல மேசராசி நேயர்களாகிய நீங்கள் தைப்பூசத்துக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களெல்லாம் சந்திக்க இருக்கீங்க அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே எல்லா நாட்களும் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.